வணக்கம் நேயர்களே. நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட கவிதைகள், ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், நவீனங்கள், எழுதிய கட்டுரைகளோ பல. சண்டமாருதம், திருமகள் உள்ளிட்ட இதழ்களின் ஆசிரியர், தமிழக அரசின் அரசவை கவிஞர், இந்து மதத்தில் பிறந்திருப்பினும் இயேசு காவியம் பாடியவர். இத்தகைய பெருமைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் ஒருவர் மட்டுமே இருக்க முடியும். ஆம், கவியரசர் கண்ணதாசன் தான் அவர். அவர் இலக்கிய துறையிலும் சினிமா துறையிலும் ஆற்றிய பங்களிப்பு குறித்து அலசுகிறது இன்றைய நிகழ்வுகள் நிகழ்ச்சி. காரைக்குடியில் உள்ள சிறுகூடல்பட்டியில் சாத்தப்பனார் விசாலாட்சி தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இருபத்தி நான்காம் தேதி பிறந்தார் முத்தையா. சிறுகூடல்பட்டியில் எட்டாம் வகுப்பு வரை படித்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டில் திருவொற்றியூர் ஏஜாக்ஸ் நிறுவனத்தில் பணியில் சேர்ந்தார். திராவிட இயக்க எழுத்தாளர்களுள் ஒருவரான ஜலகண்டபுரம் பா கண்ணன் அவர்களின் மீது கொண்ட பற்றினால் தனது பெயரை கண்ணதாசன் என்று மாற்றிக்கொண்டார். சின்ன வயதிலிருந்தே இவருக்கு எழுத்து தாகம் அதிகமாக உண்டு. அந்த தாகம் காரைக்குடியிலிருந்து சென்னைக்கு கொண்டு வந்து சேர்த்தது. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு கிரகலட்சுமி என்ற பத்திரிகையில் நிலவொளி என்ற தலைப்பில் எழுதிய கதைதான் கண்ணதாசனின் முதல் கதை. இதன் பிறகு திருமகள், திரை ஒளி, அதன் பின் மாடர்ன் தியேட்டர்சார் நடத்திய சண்டமாருதம் பத்திரிகையில் சில காலமும் ஆசிரியராக பணியாற்றினார். பிறகு பத்திரிகை பணிகளை உதறிவிட்டு முழு மூச்சாக திரைப்படங்களுக்கு பாடல் எழுத வாய்ப்பு தேடினார். ஜூபிட்டர் நிறுவன தயாரிப்பில் தான் இயக்கிய கள்வனின் காதலி படத்தில் பாடல் எழுத வாய்ப்பு கொடுத்தார் கே ராம்நாத். கலங்காதிரு மனமே உன் கனவெல்லாம் நினைவாகும் ஒரு தினமே என்ற பாடல்தான் கண்ணதாசனின் முதல் பாடல். அதன் பிறகு அடுத்த முப்பது ஆண்டுகள் திரைத்துறையை முற்றும் முழுதாக ஆளுமை செய்தார் கண்ணதாசன். திரையுலகமே அவர் எழுதும் கவிக்காக காத்து கிடந்தது. பூமி பந்தின் வரலாற்றில் தனது சொந்த வாழ்க்கையே ஒரு பரிசோதனை களமாக்கி அதில் பல தரப்பட்ட அவதாரங்களையும் அதற்கேற்ற பலவிதமான வாழ்க்கையையும் வாழ்ந்து பார்த்து அதன் விளைவுகளை, அதன் முடிவுகளை வெளிப்படையாக எல்லோருக்கும் கூறிய பெருமை ஒருவருக்கு, ஒரே ஒருவருக்கு உண்டு என்றால் அது கவிஞர் கண்ணதாசனுக்கு மட்டுமே உண்டு. குழந்தையைப் போல் வெள்ளை உள்ளம் படைத்த அவர் மனிதனாக, ஞானியாக தன் வாழ்க்கையை ஆய்ந்து அதில் இறைவனின் பங்களிப்பையும் கலந்து அவற்றை தன் பாடல்களின் மூலம் வெளிப்படுத்தினார். அதனால்தான் வனவாசம் என்னும் தனது சுயசரிதையின் முன்னுரையில் ஒரு பெருமிதம் எனக்குண்டு, என் தலைமுறையில் வாழும் எந்த மனிதனுக்கும் தலைவனுக்கும் கவிஞனுக்கும் இத்தகைய சுயசரிதம் அமையாதென்பதே அது. இப்படி ஒன்று அமைய வேண்டுமென்றால் யாரும் நீண்ட காலம் முட்டாளாக இருக்க வேண்டும். அது எல்லோருக்கும் கைவரக்கூடிய கலையல்ல. எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இது நூலல்ல, எப்படி வாழக்கூடாது என்பதற்கு இது வழிகாட்டி என்று குறிப்பிட்டுள்ளார்.
காலத்தால் அழியாத சாகாவரம் பெற்ற பாடல்களை வழங்கியதில் அவர் நேற்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் முடிசூடா மன்னனாக ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத கவிஞராக திகழ்கிறார். வாழ்க்கை படிப்பினைகளை, தோல்விகளை, துன்பங்களை, சிக்கல்களை தானே அனுபவித்ததால் நெருப்பில் புடம் போட்ட தங்கமாக மின்னும் ஞானத்தை அவருக்கு இணையாக இன்றளவும் எவரும் பெறவில்லை என்றே சொல்லலாம். பருவத்தில் தோன்றி மரணத்தையும் தாண்டி நிலைக்கும் காதலை கவியரசர் ஆறாக பாயவிட்டார். மனித உயிரினங்களை ஆட்டிப் படைக்கும் பணம், பதவி, புகழ் இவற்றையெல்லாம் விட காதல் மேன்மையான உணர்வு என்பதை தனது பாடல்களில் வடித்து காட்டினார். உலக மக்கள் அனைவரும் போற்றும் மிக உயர்ந்த உன்னத உறவு தாயுறவு. காதல் அந்த தாயுணர்வையும் கடந்தது என்பதை அழகின் ஓவியமாகவே பாடல்களில் வடித்தார். உறவுகள் அனைத்தையும் சுகங்கள் அனைத்தையும் துறந்து ஒதுக்க வல்லது காதல் என்பதை அவ்வளவு நாசுக்காக சொல்லினார் கவிஞர் கண்ணதாசன். காதலின் பரிமாணங்கள் கவிஞரின் கற்பனையால் பட்டை தீட்டப்பட்டு அவரின் சொற்சுவையால் மெருகேற்றப்பட்டு விலையில்லா வைரங்களாக மின்னுவதை எந்நாளும் நாம் உணர்ந்து கொண்டே இருக்கலாம். பூஜ்யத்துக்குள் வசிக்கும் பூஜைக்குரிய இறைவனையும் கட்டையில் படுத்துவிட்டால் காசுக்காகாத கட்டழகையும் தத்துவர்த்தமாக கண்ணதாசன் கையாண்டார். சாதாரணமான மனிதனின் சாதாரண வாழ்க்கை சூழலிலும் புரிந்திருக்க வேண்டிய தத்துவங்களை எளிமையான முறையில் திரைப்பட பாடல்களில் எழுதினார். தானே பாடல் எழுதி அந்த பாடல் காட்சிக்கு தானே நடித்த பரமசிவன் கழுத்திலிருந்த பாம்பு தத்துவ பாடல் தமிழர் எவராலும் இன்று வரையிலும் மறக்க முடியாத பாடலாகவே உள்ளது. பார்க்கும் பொருள்கள் அனைத்திற்கும் ஒரு கவித்துவம் பொருந்தி வருணிப்பது என்பதை கைவந்த கலையாக கொண்டவர் கவிஞர் கண்ணதாசன். இதனால் தான் காதல், அன்பு, வீரம், கொடை என எல்லா தளங்களிலும் தனது பாடல்களால் வெற்றி பெற முடிந்தது. கண்ணதாசன் சொந்த தயாரிப்பில் எடுத்த படங்களில் ஒன்று கவலை இல்லாத மனிதன். அதனை குறித்து குறிப்பிடுகையில், கவலை இல்லாத மனிதன் என்றொரு படம் எடுத்தேன், அந்த படத்தினால் வந்த கவலை கொஞ்ச நஞ்சமில்லை என நகைச்சுவையுடன் குறிப்பிடுவார். அந்த படத்தில் இடம்பெறும் அழகான தத்துவ பாடலான பிறக்கும் போதே அழுகின்றாய் என்ற சந்திரபாபுவினால் பாடப்பட்ட காலத்தால் அழியாத அற்புத படைப்பாக அமைந்தது. கண்ணதாசனுக்கு கண்ணனின் மேல் அலாதி பிரியம். கண்ணனை பாடு பொருளாக கொண்டு சிலேடையுடன் சினிமா கதாபாத்திரங்களுக்கு எழுதிய பாடல்களெல்லாம் ஹிட் என்றாலும் வானம் பாடி திரைப்படத்தில் அமைந்த கங்கைக்கரை தோட்டம் கன்னிப்பெண்கள் கூட்டம் என்ற பாடல் ரொம்பவே சிறப்பாக அமைந்தது.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் திரைக்கதாபாத்திரங்களுக்கும் கண்ணதாசனின் சொந்த வாழ்வு அனுபவங்களுக்கும் நிறையவே தொடர்பு இருப்பது போல் அவரது படத்தில் இடம்பெற்ற தத்துவ பாடல்கள் அமைந்திருக்கும். அந்த பாடல்களுக்கான பின்னணி கண்ணதாசன் வாழ்வின் ஏதோ ஒரு சம்பவத்துடன் தொடர்புள்ளதாக இருக்கும். சிவாஜி கணேசன் நடிக்க, கண்ணதாசன் பாட்டெழுத, டி எம் சவுந்தரராஜன் பாட, எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைக்க வேண்டும். அதை இரவு நேரங்களில் கேட்பவர்கள் வாழ்வில் புண்ணியம் செய்தவர்களாக இருப்பார்கள். கண்ணதாசன் எழுத்தாளர், கவிஞர், நாவலாசிரியர், பத்திரிகையாளர், திரைப்பட பாடலாசிரியர், கதை வசனகர்த்தா, அரசியல் கட்சித் தலைவர், திரைப்பட தயாரிப்பாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர் என பன்முகத்தன்மை கொண்டவர். இதில் பலவற்றில் வெற்றியையும் சிலவற்றில் தோல்வியையும் நிறைய நண்பர்களையும் நிறைய எதிரிகளையும் சந்தித்தார். இப்படிப்பட்ட பலதரப்பட்ட முகங்களை அவர் கொண்டிருந்தாலும் திரைப்பட பாடலாசிரியராகத்தான் அவர் பெரும் வெற்றி பெற்றுள்ளார். இவரை பாராட்டும் விதமாக உயரிய விருதுகளான தேசிய விருது மற்றும் சாகித்ய அகாதமி விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். காலமெனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கண்ணதாசன் கம்பனுக்கு எழுதிய கவிதை இது. கம்பனுக்கு மட்டுமின்றி கண்ணதாசனுக்கும் இது பொருந்தும். ஆம், கம்பனுக்கு மட்டுமின்றி கண்ணதாசனுக்கும் இது பொருந்தும். ஆம், கண்ணதாசன் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தலைமுறை கடந்தும் வாழ்வார்.